கர்த்தர் ஏற்படுத்தினதை மட்டும்தான் தருவார். நான் கேட்டதெல்லாம் தரல. ஏன்? நான் வாக்குத்தத்த சந்ததி. உங்க கை வர வந்த சில காரியத்தை பறிக்கிறதுக்கு காரணம் நீ வாக்குத்தத்த சந்ததி. உனக்குரியது மட்டும்தான். அபிமெலேக்குக்கு வீட்டுல குழந்தை இல்லை, ஆபிரகாமுக்கு வீட்டுல குழந்தை இல்லை. அபிமெலேக்குக்காக ஜெபம் பண்றது ஆபிரகாம். கேட்டதும் கொடுத்துட்டார். ஏன்? அவன் மேல வாக்குத்தத்தம் இல்லை. அவர் நல்லவர், கேட்டதும் கொடுப்பார். ஆனா ஆபிரகாமுக்கு அப்படி இல்லை. கேட்டதை கொடுக்கல, குறித்ததை கொடுத்தார், சொன்னதை கொடுத்தார். நான் கேட்டோம் எனக்கு சில காரியம் கிடைக்காம போக காரணம் நான் சாதாரணமானவன் அல்லன்னு சொல்றவங்க.